அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் நன்றியில் செல்வம், kural எண் 1003. ஈட்டம் இவரி இசை வேண்டா ஆடவர் தோற்றம் நிலக்குப் பொறை. பொருளை ஈட்டி அதை யாருக்கும் கொடுக்காமல் மறைத்து வைத்து வாழ்ந்து புகழ் வேண்டாம் என்று கருதக்கூடிய மக்கள் பிறப்பது இந்த நிலத்திற்கு ஒரு பாரமாகும். It is burden for the land, for the earth, by the birth of the people who are earning and hiding and not getting fame by giving to others. நிலக்குப் பொறை, நிலத்துக்கு பொறை, பூமிக்கு பாரம் என்ற பொருளில் ஐயன் பல குறள்களில் சொல்லியிருக்கிறார். அது என்ன குறள்கள் என்று நீங்கள் எனக்கு பின்னூட்டம் அளிக்க வேண்டுகிறேன். இந்த குறளில் யார் நிலத்துக்கு பாரம் என்று சொல்றார் அப்படின்னா, நிறைய பணம் சம்பாதிக்கிறாங்க, அவங்க சோம்பேறி இல்லை, நல்லபடியாக நேர்மையாகவே நிறைய பணம் சம்பாதிக்கிறாங்க. அதுக்காக அவர்களை பாராட்ட வேண்டிய கடமை நமக்கு உண்டு. அப்படி சம்பாதித்த பணத்தை மறைத்து வைத்து வாழ்கிறார்கள், யாருக்கும் கொடுப்பதில்லை, தானும் உபயோகப்படுத்துவதில்லை. அப்படி மறைத்து வைத்து வாழும் அவர்களுக்கு எப்படி புகழ் கிடைக்கும்? பெரிய பணக்காரன் என்ற தோற்றம் இருக்கலாம், ஆனால் அவன் யாருக்குமே எதுவுமே கொடுக்க போறதில்லை அப்படின்னா, அந்த பணத்தை வைத்துக்கொண்டு அவனுமே மேலும் பணத்தை சம்பாதிக்கப் போவதில்லை என்றால் அப்போ அவனால் என்ன பயன், அவனுக்கு என்ன புகழ் கிடைக்கும்? இப்படிப்பட்ட ஆடவர்னு ஐயன் இங்கே சொல்கிறாரு. அது நம்ம பொதுவாக மக்கள் என்று எடுத்துக்கொள்ளலாம். அந்த காலத்தில் ஆடவர்கள் தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தனால ஆடவர்னு சொல்லியிருக்காரு. இந்த காலத்தில் பெண்டிரும் இதை பண்ணுவதனால் நம்ம ஆடவருக்கும் பெண்டிருக்கும் பொதுவான மக்கள் என்று எடுத்துக்கொள்ளலாம். அப்படிப்பட்ட மக்கள் பிறப்பதே இந்த பூமிக்கு ஒரு பாரம். தோன்றிற் புகழோடு தோன்றுக அப்படின்னு ஐயன் ஒரு குறளை சொல்லியிருப்பார். அதற்கு என்ன பொருள்னா, நீ பிறக்கும் போதே புகழோடு பிறக்க வேண்டும் என்று பொருள் அல்ல. நீ செய்யும் எந்த ஒரு செயலிலும் நீ மக்கள் முன்னால் தோன்றும் பொழுது ஒரு புகழோடு தோன்ற வேண்டும் என்று பொருள். அப்போ எப்படி புகழோடு தோன்ற முடியும்? ரொம்ப அழகாக இருந்தால் புகழ் வந்துடுமா? ரொம்ப அருமையாக பேசினா புகழ் வந்துடுமா? அதெல்லாம் வரும். ஆனால் அதை விட அதிக புகழ் எப்பொழுது நீ ஒரு மெழுகுவர்த்தி போல் தன்னைத்தானே உருக்கி தன்னிடமுள்ள செல்வத்தை மற்றவர்களுக்கு மீந்து நீயும் உபயோகப்படுத்துகிறாயோ அப்பொழுதுதான் உனக்கு புகழ் வரும். அப்படிப்பட்ட பலர் வரலாற்றில் இருக்கிறார்கள். குறிப்பாக ரத்தன் டாட்டா, பிர்லா போன்ற பலரும், பல முன்னாள் முதலமைச்சர்களும் முன்னாள் பிரதமர்களும் பலரும் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாத்தையும் நாம் வந்து பாராட்டலாம்.
ஆனால் நம்ம செய்யக்கூடிய விஷயம் என்னென்னா, நம்மால் முடிந்த அளவுக்கு மற்றவர்களுக்கு ஏதாவது ஒன்றை கொடுக்க வேண்டும். அது பொருளாக இருக்கலாம், ஒரு கருத்தாக இருக்கலாம், அல்லது ஒரு நல்ல ஆலோசனையாக இருக்கலாம், அல்லது ஒரு புன்சிரிப்பாக இருக்கலாம். இதை கூட கொடுக்காமல் நம்ம மறைச்சு வச்சு வாழ்ந்தோம் அப்படின்னோம்னா நமக்கு புகழ் நிச்சயம் கிடைக்காது. அவன் ஒரு சிடுமூஞ்சி, அவன் ஒரு கருமி, அவன் சுயநலக்காரன், இப்படியெல்லாம் பட்டம் நமக்கு கிடைக்கும். அது புகழ் கிடையாது, அது இசை கிடையாது. அவன் நன்றாக மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக இருப்பான், ஆலோசனை தருவான், கேட்கும் பொழுது தன்னிடம் இருப்பதை மறைக்காமல் எடுத்து கொடுப்பான், அவனால் முடிந்தளவு கொடுப்பான், அவன் ஒரு கொடைவள்ளல் என்று வாழ்வதுதான் இசைபட வாழ்தல். அப்படி இசைபட வாழாத ஒருவன் இந்த நிலத்திற்கு, இந்த பூமிக்கு பாரம் என்று ஐயன் சொல்கிறார். ஈட்டம் இவரி இசை வேண்டா ஆடவர் தோற்றம் நிலக்கு பொறை. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷின தலைவர், சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு. நன்றி. டாக்டர் செல்வக்குரல் யூடியூப் சேனல் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.